பேசுங்க, வாங்க போங்கன்னு பேசுங்க, சரிங்களா? ஒன்றும் நந்தினி இல்லை நந்து வச்சுக்காத போவாத அப்படின்னு பேசாதீங்க. நான் மரியாதை கொடுத்து பேச மாட்டேன், சரியா மதன்குமார்? சரிங்களா? வாங்க போங்கன்னு சொல்லுங்க. இல்லை என் பேர் நந்தினி அப்படி சொல்லுங்க, சரிங்களா? நான் நார்மலாக தான் இருக்கேன். நீங்கள் நார்மலாக மெசேஜ் பண்ணுங்க, நான் நார்மலாக பேசுகிறேன் உங்ககிட்ட, சரியா? ம் thank you. பதினஞ்சு பேர் பார்க்குறீங்க, கடகடன்னு கமெண்ட் பண்ணுங்களேன். ஏன் ஏன் வெளியில இருந்து சைலண்ட் வச்சு கமெண்ட் பண்ணுங்க. நான் நந்தினி தான் சொன்னேன். உங்களை இல்லை, உங்களை இல்லை மகாராஜா, உங்களை இல்லை, உங்களை இல்லை, உங்களை இல்லை, நான் மதன்குமார சொன்னேன். கமெண்ட் கடகடன்னு பண்ணா கமெண்ட் கடகடன்னு படிக்கலாம். எவ்வளோ நேரம் தான் என் மூஞ்சி நானே பார்க்கறது. வாங்க கவிதா கங்காதரன் கவிதா அவர்களே வாருங்கள். இனிய இரவணக்கம். கார்த்திகை திருநாள் நல்வாழ்த்துக்கள். தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். விளக்கேத்தியாச்சா? ஓகே. மகாராஜா அவர்களே மதியம் என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சமையல்? நைட்டு டின்னர் என்ன? அக்கா உங்களுக்கு புட்டுன்னு பார்த்த உடனே என்னோட தங்கச்சி மாதிரி தெரிஞ்சது, அதான் கேட்டேன். அப்பா அப்படியா? ஓகே. என் பேர் நந்தினி. ஹாய் மகி, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க நந்தினி? இன்னைக்கா என்ன சாப்பிட்டேன்? அது தக்காளி தொக்கு.
என்ன சாப்பிட்றேன்னு கூட தெரியல.
மறந்துட்டேன், தக்காளி தொக்கு.
நீ தின்னல, தின்னாதானே தெரியும்.
ஆமாம்மா நான் சாப்பிடலம்மா. எங்க அம்மா பார்த்தீங்களா, நான் சாப்பிடலையா? கரெக்டாக சொன்னேன், மறந்துட்டேன் சாப்பிட. டைம் ஆயிடுச்சு. கட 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 கடன்னு போய் குளிச்சுட்டு, கட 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 கடன்னு வீட்டில் இருக்கிற வேலையை பார்த்துட்டு, கடகடன்னு கோயிலுக்கு போயிட்டு, கடகடன்னு வந்து வீட்டில் விளக்கு ஏற்றிட்டு, so sad over tired. Maharaja brother அவங்க என் மேலதான் சண்டைக்கு வருவாங்க, உங்க எதுவும் சொல்லலை, கோவப்படாதீங்க. மகி சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? என்ன சமையல்? எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? நான் நண்பா லைவ்ல தேடிக்கிட்டு இருந்தேன் உன்னை, ஆளை காணோம்.
சங்கரண்ணாவை காணோம். அக்கா மாலை காஃபி டீ ஏதாவது குடிச்சிங்களா? எதுவுமே குடிக்கல. நான் இன்னும் சாப்பிடவே இல்லை. காலையில சேமியா சாப்பிட்டதோட இருக்கேன். நான் இன்னும் சாப்பிடல, மறந்துட்டேன் சாப்பிட. ஹாஸ்பிட்டல் போயிட்டேன் அக்கா. ஏன் என்னாச்சு? ஏதாவது உடம்பு ப்ராப்ளமா இல்லை நார்மலா எப்படியும் போகுமே அந்த மாதிரி போவியா போனியா? காட்ட மாட்டேன், சாரி. இன்னும் சங்கர் அண்ணாவை காணோம். Amazing animals hi. இன்னும் ராஜா அண்ணனை காணோம். நண்பா வந்தாரு, லைக் போட்டாரு, கமெண்ட் போட்டாரு, ஆளை காணோம். எங்க போயிட்டாரு? டீ பிரேக்கா? தலை காயல. முத்தண்ணா வணக்கம்.